வணக்கம். நெவில் கோடாட்டோட சிந்தனைகள் பத்தின இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
குறிப்பா நமக்கு கிடைச்சிருக்கிற அவருடைய எழுத்துகள், அந்த PDFல இருந்து அதை நம்ம இன்னைக்கு கொஞ்சம் அலசி ஆராய போறோம்.
ஆமா, இது முக்கியமா மனித உணர்வு நிலை, அப்புறம் கற்பனையோட சக்தி, பைபிளோட ஒரு மறைபொருள் பார்வை, இதெல்லாம் பத்தி பேசுது.
சரி, இதுல இருக்கிற முக்கிய கருத்துக்களை நாம ஆழமா புரிஞ்சுக்கணும். முக்கியமா மனுஷனோட உணர்வு நிலையும் கற்பனையும் எப்படி அவனோட யதார்த்தத்தையே உருவாக்குது, அதுதான் உண்மையான படைப்பு சக்தின்னு அவர் சொல்றத பார்க்கலாம்.
ஆமா, இது வெறும் தத்துவம் மாதிரி தெரியலாம், ஆனா இது வாழ்க்கையை அணுகிற ஒரு முறைனே சொல்லலாம்.
இதுல பைபிள் கதைகளுக்கு அவர் தர்ற உளவியல் விளக்கம், அப்புறம் ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு சில டெக்னிக்ஸ், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. யோசிச்சு பாருங்க, உங்க கற்பனை தான் கடவுள்னு சொன்னா எப்படி இருக்கும்?
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
ஆமா, அதை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். சரி, அப்போ முதல் கருத்துக்கு வருவோம். கோடார்ட்டோட போதனைகளுக்கு இதுதான் அஸ்திவாரம்னு சொல்லலாம். உணர்வு நிலைதான் ஒரே உணர்வு யதார்த்தம்னு சொல்றாரு.
ஆமா,
அதாவது நம்மளோட அந்த நான் இருக்கிறேன், அந்த ஐ ஆம் உணர்வு, அதுதான் அடிப்படை உண்மை, அதுதான் எல்லாத்துக்கும் காரணங்கிறாரு.
கரெக்ட். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதுக்கு அவர் பைபிள்ல இருந்தே ஆதாரம் காட்டுறார் பாருங்க.
ஓ, எப்படி?
நானே உன் தேவனாகிய கர்த்தர், என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்னு ஒரு கட்டளை வருது இல்லையா?
ஆமா.
அத வானத்தில் இருக்கிற ஒரு கடவுளா பார்க்காம நம்மளோட சொந்த விழிப்புணர்வு, அந்த நான் இருக்கிறேன் உணர்வு தான் அந்த உண்மையான கடவுள், அந்த படைப்பாற்றலோட மூலம்னு சொல்றாரு.
அப்போ கடவுளுங்கிறது நமக்கு வெளியே தேட வேண்டிய ஒண்ணு இல்ல, நமக்குள்ள இருக்கிற அந்த உணர்வு நிலைதானா?
அதேதான். இது நிறைய பேருடைய நம்பிக்கைக்கு கொஞ்சம் தலைகீழாவே இருக்குன்னு சொல்லலாம். கோடார்டு என்ன சொல்றாருன்னா, நம்ம வெறும் வார்த்தையால ஜெபம் பண்றதாலேயோ இல்ல மந்திரம் சொல்றதாலேயோ மாற்றம் வராது. நம்ம உணர்வு நிலை, நம்மளோட கான்ஷியஸ்னஸ் எதை உண்மையா ஏத்துக்குதோ அதுதான் நம்ம உலகத்துல வெளிப்படும்.
சரி.
கட்டளையிடுவது எப்போதும் உணர்வு நிலையிலேயே செய்யப்படுகிறதுன்னு அவர் சொல்றாரு. அதனால தான் அவர் வெளியிருக்கிற காரணங்களை, மத்தவங்கள குறை சொல்றதெல்லாம் நிராகரிக்கிறாரு.
ஓ, அப்போ காரணம் நமக்குள்ளதான் இருக்கு.
ஆமா, நம்ம உணர்வு நிலையில தான் இருக்குன்னு அவர் ஆணித்தரமா சொல்றாரு.
பைபிள்ல வர நானே மைப்பன், நானே வாசல், இல்ல நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனும், இந்த மாதிரி வாக்கியங்களை எல்லாம்.
அதையெல்லாம் இந்த உள் விழிப்புணர்வு தான் கடவுளுங்கிறதோட வெளிப்பாடுகளா அவர் பார்க்கறாரு.
புரியுது.
உங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அதான் முக்கியம். உங்க மனசுல நான் யாருங்கிற கேள்விக்கு என்ன பதில் இருக்கோ அதுதான் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது. உங்க சுயக்கருத்து, செல்ஃப் கான்செப்ட் தான் உங்க யதார்த்தத்தோட ஃபவுண்டேஷன்.
சரி, இந்த உணர்வு நிலைதான் யதார்த்தம்னு புரிஞ்சுக்கிட்டா அடுத்ததா கற்பனையோட பங்கு, அத பத்தி என்ன சொல்றாரு? கற்பனை தான் யதார்த்தத்தை படைக்குதுங்கிறது ரொம்ப முக்கியமானது இல்லையா?
ஆமா ஆமா. கற்பனையை அவர் சும்மா பகல் கனவு மாதிரி பார்க்கல. அது மனுஷனுக்குள்ள இருக்கிற படைப்பு சக்தி.
உங்களுக்குள் இருக்கும் கிறிஸ்துவனே சொல்றாரு.
ஓஹோ.
அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க எதை அடைய விரும்புறீங்களோ அந்த ஆசை நிறைவேறின நிலைய உங்க கற்பனையில முழுசா உணரணும்.
உணரணும்.
ஆமா, அப்படி உணரும்போது அந்த இலக்கை அடையறதுக்கான வழிகள் தானா உருவாகும்னு சொல்றாரு. உங்கள் இலக்கை அடைந்திருந்தால் மாம்சத்தில் நீங்கள் அனுபவிப்பதை கற்பனையில் அனுபவிங்கள்னு சொல்றது அதான்.
இந்த கற்பனை எப்படி அந்த அடிப்படை உணர்வு நிலைய, அந்த நான் இருக்கிறேங்கிறத பாதிக்குது?
நல்ல கேள்வி. அந்த நான் இருக்கிறேன் உணர்வு நிலை ஒரு வெற்று பாத்திரம் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
சரி.
கற்பனை தான் அதுல ஊத்தப்படுற விஷயம். கற்பனை மூலமா தான் நாம நம்மள பத்தின கருத்தை, அந்த செல்ஃப் கான்செப்டே மாத்துறோம். ஆரோக்கியம், செல்வம் இதெல்லாம் புதுசா எங்கிருந்தோ வர்றதில்ல, அது எப்பவுமே சாத்தியமா இருக்கு. நம்ம கற்பனை நம்ம உணர்வு நிலையை ஒரு பக்கம் திருப்பும்போது அந்த சாத்தியம் யதார்த்தமா வெளிப்படுது.
ஓ.
அவர் ஒரு இரும்பு துண்டு உதாரணம் சொல்லுவார். அது காந்தமா மாறும்போது புதுசா எதுவும் சேர்க்கறதில்ல, அதோட மூலக்கூறுகள் ஒரே திசையில அலைன் ஆகுது.
ஆமா.
அது மாதிரி கற்பனை நம்ம மனசோட சக்தியை ஒருமுகப்படுத்தி நம்ம விரும்புறத கொண்டு வருது.
அப்போ சும்மா ஆசைய நினைக்கிறது மட்டும் போதாது, அந்த ஆசை ஏற்கனவே நிறைவேறிடுச்சுங்கிற அந்த உணர்வை அது உண்மையா ஃபீல் பண்ணணும். இதுதான் வித்தியாசம் இல்லையா?
மிக மிக முக்கியம். இதுதான் கோடாட்டோட டெக்னிக்ஸோட திறவுகோலே, அந்த உணர்வு. குணமடைந்ததாக அல்லது ஆரோக்கியமாக உங்களை உணரும்போது உங்கள் சுயத்திலிருந்து நற்குணங்கள் வெளிப்பட்டு உங்கள் உலகில் திடப்படும்னு சொல்றாரு. உணர்ச்சி வெளிப்பாட்டிற்கு முந்தியதுன்னு சொல்றாரு.
அதாவது அக அனுபவம் தான் முதன்மையானது.
அதேதான். உங்க உள் உலகம், உங்க உணர்வு தான் ஃபர்ஸ்ட். அதை மாத்துனா வெளி உலகம் தானா மாறும்.
இந்த உணர்வு நிலை, கற்பனை பத்தின கருத்துக்கள், இது பைபிள் அவரை பாக்குற விதத்தோட ரொம்ப கனெக்ட் ஆயிருக்கு போல தெரியுதே. பைபிள் அவரை வரலாற்று பதிவா பாக்கலையாமே?
இல்லவே இல்ல. இதுதான் கோடாரோட்ட ரொம்ப தனித்துவமான பார்வை. பைபிளின் முழு நாடகமும் ஒரு உளவியல் நாடகம். பூமியில் வாழ்ந்த எந்த ஒரு நபரையும் அல்லது நிகழ்வையும் அது குறிப்பிடவில்லைன்னு அவர் ரொம்ப உறுதியா சொல்றாரு.
அப்படியா?
ஆமா. அதாவது பைபிளுங்கிறது ஒவ்வொரு மனுஷனோட மனசுலயும் நடக்கிற ஒரு ஆழமான சைக்கலாஜிக்கல் பயணத்தோட உருவகம்தான். அதுல வர்ற ஆளுங்க, இடங்கள், கதைகள் எல்லாமே நம்ம மனசோட வெவ்வேறு அம்சங்கள், உணர்வு நிலையோட விதைகள் இதெல்லாம் குறிக்குது.
இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. சில உதாரணங்கள் சொல்லுங்களேன். எப்படி இருக்கும் அந்த சைக்கலாஜிக்கல் ரீடிங்?
நிச்சயமா. இப்ப பாருங்க, கடவுளோட பேரா சொல்ற நான் இருக்கிறேன், ஐ ஆம்ங்கிறதே நம்ம அடிப்படை உணர்வு நிலையை குறிக்குதுன்னு பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
இதுதான் பைபிளோட மைய செய்தினே கோடார்ட் சொல்றாரு. இயேசுவோட போதனைகள்ல வர்ற நானே வழி, சத்தியம், ஜீவன் இதெல்லாம் கூட இதத்தான் குறிக்குதாம்.
சரி, கதைகளை பத்தி உதாரணமா அந்த மீன் பிடிக்கிற கதை.
ஓ, அது ஒரு நல்ல உதாரணம். சீஷர்கள் ராத்திரி முழுக்க மீன் பிடிச்சு ஒன்னும் கிடைக்கல.
ஆமா.
ஆனா இயேசு சொன்னதும் அதே தண்ணியில தான் மறுபடியும் வலைய வீசுறாங்க. இந்த தடவை நிறைய மீன் கிடைக்குது.
கோடார்ட்டோட பார்வையில தண்ணீருங்கிறது நம்ம உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ். முன்ன பலன் தராத அதே உணர்வு நிலையில நம்ம அனுமானத்தை, அதாவது வலைய வீசுற விதத்தை மாத்தும் போது பெரிய பலன் கிடைக்குது.
ஓ, அப்ப சூழ்நிலை மாறலனாலும் நம்ம மனப்பான்மை,
அனுமானம் மாறினா ரிசல்ட் மாறும். கரெக்ட், அதுதான் பாயிண்ட்.
சிலுவையில அறையறது, உயிர்த்தெழுதல், அத பத்தி என்ன விளக்கம்? அது கிறிஸ்டியானிட்டியோட மைய நம்பிக்கையாச்சே.
அதையும் கோடார்ட் சைக்கலாஜிக்கலா தான் பாக்குறாரு. சிலுவையில அறையறதுங்கிறது நம்ம பழைய நமக்கு வேண்டாத சுய கருத்தை, செல்ஃப் கான்செப்டை கைவிடுறத குறிக்குது. அந்த பழைய ஆளை நம்ம மனசளவுல கொல்றோம்.
சரி.
உயிர்த்தெழுதல்ங்கிறது நாம விரும்புற புதிய சுய கருத்தை ஏத்துக்கிட்டு அதை நம்ம யதார்த்தமா உணர்றது. அந்த புதிய கருத்து நம்ம வாழ்க்கையில வெளிப்படும் போது அதுதான் உயிர்த்தெழுதல்.
ஓஹோ.
இத அவர் இயற்கையோட சுழற்சியோடு கூட ஒப்பிடுறாரு. சூரியன் பூமத்திய ரேகையை கடக்கிற மாதிரி அது ஒரு சிலுவை சின்னமா பார்க்கப்படுது. பழைய நிலைமை மாறி புதிய வாழ்வு, வசந்த காலம் வருது இல்லையா, அது மாதிரி.
அப்போ அந்த 12 சீஷர்கள்
அவங்க மனுஷ மனசோட 12 அடிப்படை குணங்கள் இல்லனா திறமைகள். உதாரணமா சீமோன் பேதுரோனா கேட்டல், அந்திரியானா தைரியம், இப்படி.
சரி.
இந்த 12 குணங்களையும் நாம கண்ட்ரோல் பண்ணி ஒழுங்குபடுத்தி நம்ம உயர்ந்த லட்சியத்தை நோக்கி செலுத்தணுங்கிறது தான் அதோட உளவியல் அர்த்தம். எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு.
ஆக பைபிள படிக்கும்போது அத ஒரு ஹிஸ்டரி புக்க பார்க்காம நம்ம மனசோட செயல்பாடுகள், உணர்வு நிலையோட விதிகள், இத புரிஞ்சிக்கிற ஒரு கைடா பார்க்கணும்னு சொல்றீங்க.
அதுதான் கோடார்த்தோட பார்வை. இது வெளியே இருக்கிற கடவுள்கிட்ட இருந்த கவனத்தை நமக்குள்ள இருக்கிற அந்த படைப்பு சக்திக்கு திருப்புது.
சரி, இந்த புரிஞ்சல எப்படி பிராக்டிக்கலா கொண்டு வரது? இங்கதான் அந்த அனுமான விதி, Law of Assumption வருது இல்லையா?
சரியா சொன்னீங்க. இதுதான் கோடார்த்தோட போதனைகளோட பிராக்டிக்கல் அப்ளிகேஷன். தியரி என்னன்னா, நீங்க எதை விரும்புறீங்களோ அது ஏற்கனவே நடந்த மாதிரி அனுமானிச்சுக்கணும். அந்த மனநிலையில, அந்த உணர்வுல வாழணும். நீங்கள் இருக்க விரும்புவதை நீங்கள் இருப்பதாக அனுமானியுங்கள், அது முடிந்து விட்டது என்ற அனுமானத்தில் நடங்கள். இதுதான் அந்த விதி.
இத செய்யறதுக்கு அவர் சில டெக்னிக்ஸ் கூட சொல்றாரே, அது என்னென்ன?
ஆமா, சில முக்கியமான டெக்னிக்ஸ் இருக்கு. ஒன்னு முடிவை உணர்தல், ஃபீலிங் the wish fulfilled. இதுதான் பேசிக். நீங்க விரும்புற நிலைமை நிஜமாயிட்டா எப்படி உணர்வீங்களோ அந்த உணர்வுல முடிஞ்ச வரைக்கும் ஸ்டே பண்ணணும். அது உங்களுக்கு ரொம்ப நார்மல் ஆகுற வரைக்கும் அதுல வாழணும். நான் என் காவலில் நிற்பேன்னு பைபிள்ல வர்ற மாதிரி அந்த உணர்வுல உறுதியா நிக்கணும்.
சரி, வேற?
அடுத்தது தூக்க நுட்பம், ஸ்லீப் டெக்னிக். இது ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்றாங்க. தூக்கம் வர்ற அந்த மயக்க நிலை, உடம்பு அசையாம மனசு அமைதியா இருக்கும்போது அந்த ஸ்டேஜ்ல உங்க ஆசை நிறைவேறின மாதிரி கற்பனை செஞ்சு அந்த உணர்வுல மூழ்கி அது உண்மையா இருக்கிறத உணர்ந்துகிட்டே தூங்கிடணும்.
இதுக்கு உதாரணம் இருக்கா?
இருக்கு. ராணுவத்திலிருந்து ரிலீஸ் ஆகணும்னு விரும்பின ஒரு சிப்பாயோட கதை சொல்வாரு. அவர் தினமும் ராத்திரி தூங்க போகும்போது தான் நியூயார்க்ல அவரோட வீட்ல இருக்கிற மாதிரி உணர்ந்துகிட்டே தூங்குவாராம்.
ஓ,
கொஞ்ச நாள்ல எதிர்பார்க்காத விதமா அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டாராம்.
அட!
அடுத்த டெக்னிக் மன உரையாடல்கள்.
Mental conversations.
உங்க ஆசை நிறைவேறினதை பத்தி மத்தவங்க உங்களோட சந்தோஷமா பேசுற மாதிரியோ இல்ல உங்களை பாராட்டுற மாதிரியோ மனசுக்குள்ளேயே பேசிக்கணும்.
எப்படி?
உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரெண்டு நீ இப்ப எவ்வளோ சந்தோஷமா இருக்க அப்படின்னு சொல்ற மாதிரி கற்பனை பண்ணலாம். ஒரு தியேட்டர் டைரக்டர் கதை கூட சொல்லுவாரு. அவரு அவரோட பாஸ் கிட்ட மனசுக்குள்ள நல்லபடியா பேசி பழகினதால நிஜத்திலேயே அவரோட அணுகுமுறை மாறிடுச்சாம்.
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. இன்னொன்னு திருத்தம், ரிவிஷன்னு சொன்னீங்களே.
ஆமா, எமந்தே நடந்ததையோ இல்ல நடக்க போறதையோ மாத்தி அமைக்கிற டெக்னிக். நடந்த ஒரு பிடிக்காத விஷயத்த அது நடக்கவே இல்லைங்கிற மாதிரியோ இல்ல நீங்க விரும்பின மாதிரி நடந்ததாவும் உங்க கற்பனையில மாத்தி அமைக்கணும்.
சரி.
அதே மாதிரி நடக்க போற ஒரு விஷயத்தை பத்தி கவலை இருந்தா அது நல்லபடியா முடிஞ்ச மாதிரி முன்கூட்டியே கற்பனை செய்யணும். அதை மனதால் மீண்டும் எழுதுங்கள். திருத்தம் ரத்து செய்ய வழிவகுக்கிறதுன்னு சொல்றாரு.
இதுக்கு உதாரணம்?
ஒரு டீச்சர் அவங்க ஸ்டூடெண்டோட பரீட்சை ரிசல்ட்டை பத்தி கவலைப்பட்டாங்களாம். அப்போ அந்த ஸ்டூடெண்ட்டை வாழ்த்துற மாதிரி கற்பனை செஞ்சாங்களாம். அந்த பொண்ணு பாஸ் ஆயிட்டாலாம். கால்ல அடிபட்ட ஒருத்தர் அன்னைக்கு அந்த அடிப்படவே இல்லைன்னு மனசுக்குள்ள மாத்தி அமைச்சதும் வலி போயிடுச்சுன்னு சொல்றாரு.
ஆச்சரியமா இருக்க. கடைசியா ஒரு டெக்னிக் சொன்னீங்க.
ஆமா, குறிப்பிட்ட செயல், இமேஜினல் ஆக்ட். ஆசை நிறைவேறினதை குறிக்கிற ஒரு சின்ன ஆனா உறுதியான செயலை கற்பனையில செய்யறது. கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க மோதிர விரல்ல மோதிரம் இருக்கிற மாதிரி உணர்றது.
ஓ, கோடாட்டோட பார்படாஸ் கதை மாதிரி.
அதேதான். பார்படாஸ் போகணும்னு ஆசைப்பட்ட கோடாட் கப்பலோட ஏணிப்படியில ஏறுற மாதிரி திரும்ப திரும்ப கற்பனை செஞ்சாராம்.
இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது விடாமுயற்சி எவ்ளோ முக்கியம். நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு உடனே நடக்கலைன்னா விட்டுடுறாங்களே.
விடாமுயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். கோடாட் அந்த நடுராத்திரியில நண்பன் கிட்ட ரொட்டி கேட்கிற ஓமைய அடிக்கடி சொல்லுவாரு.
ஆமா.
விடாப்பிடியா கேட்டாதான் அவன் எந்திரிச்சு கொடுப்பான். அது மாதிரி நாம செலக்ட் பண்ண அனுமானத்துல அந்த நிறைவேறின உணர்வுல அது நிஜமாகிற வரைக்கும் விடாப்பிடியா இருக்கணும்.
அந்த அனுமானம் நிஜமாக எவ்ளோ நாள் ஆகும்?
இதுக்கு கோடாட் சொல்ற பதில் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது ஆவதற்கு எடுக்கும் நேரம் அது ஆவதன் இயல்புக்கு விகிதாச்சாரமாகும்.
புரியலையே.
அதாவது அந்த புது நிலைமைய நீங்க எவ்வளவு இயல்பா எவ்வளவு உண்மையா உணர்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அது உங்க வாழ்க்கையில வெளிப்படும். அந்த உணர்வு உங்களுக்கு எவ்வளவு அந்நியமா இருக்கோ அவ்வளோ நாள் எடுக்கும்.
ஓ, அப்போ அந்த உணர்வோட இயல்பாறது தான் முக்கியம்.
ஆமா. கோடார்ட்டோட பார்படாஸ் பயணக்கதை இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம். பணம் இல்ல, ரெண்டாவது உலகப் போர் நேரம், கப்பல்ல இடமும் இல்ல.
ஆனா
ஆனா அவரோட குடும்பத்தோட கிறிஸ்மஸ் கொண்டாட பார்படாஸ் போகணும்னு அவர் உறுதியா இருந்தாரு. ஒவ்வொரு ராத்திரியும் அவர் பார்படாஸ்ல அவரோட குடும்ப வீட்ல இருக்கிற மாதிரி உணர்ந்தாரு. கப்பல்ல போற மாதிரி கற்பனை செஞ்சாரு.
விடாப்பிடியா இருந்ததுனால கடைசி நிமிஷத்துல எதிர்பார்க்காத வழியில பணமும் கிடைச்சு, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போக டிக்கெட்டும் கிடைச்சது.
கிரேட். இது நம்மள கடைசி விஷயத்துக்கு கொண்டு வருது, சுதந்திரம் மற்றும் பொறுப்பு. கோடார்ட் சொல்றபடி நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னா அது ஒரு பெரிய பொறுப்பு இல்லையா?
ஆமா, அது மிகப்பெரிய பொறுப்பு தான். ஆனா கோடார்ட் அது ஒரு பாரமா பார்க்கல, அதுதான் உண்மையான சுதந்திரம்னு சொல்றாரு.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
மனிதனுக்கு என்ன நடந்தாலும் அது ஒருபோதும் விபத்து அல்லன்னு அவர் சொல்றாரு. என் ஜீவனை ஒருவனும் என்னிடமிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான், நானே அதை கொடுக்கிறேன்னு இயேசு சொன்னதா ஒரு மேற்கோள் காட்டுறாரு. அதாவது நம்ம அனுபவங்களுக்கு நாம் தான் காரணம்.
சரி, இந்த பொறுப்பு எப்படி சுதந்திரமா மாறுது?
ஏன்னா காரணம் நமக்கு வெளியில்ல, நமக்கு உள்ளதான் இருக்குன்னு உணரும்போது நம்ம மத்தவங்களையோ சூழ்நிலையையோ விதியையோ குறை சொல்றது நிறுத்திடுவோம். வெளியிருந்து யாரோ வந்து காப்பாத்துவாங்கன்னு காத்திருக்கிறதே நிறுத்துவோம். மாத்த வேண்டியது நம்ம உணர்வு நிலை, நம்ம அனுமானம் மட்டும்தான்ங்கிறத புரிஞ்சுக்குவோம்.
ஓ, அப்போ கண்ட்ரோல் நம்ம கையில இருக்கு.
அதேதான். மாற்றுவதற்கு சுயத்தை தவிர வேற யாரும் இல்லைங்கிறது தான் அவர் சொல்ற விடுதலை செய்தி. பவர் நம்மகிட்ட இருக்கு.
நம்மள பத்தின நம்ம கருத்து தான் உலகத்தை பத்தின நம்ம பார்வையையும் தீர்மானிக்குதுன்னு சொல்றாரு இல்லையா? அந்த ஒற்றர்கள் கதை மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. கானான் தேசத்தை பார்க்க போன ஸ்பைஸ்ல 10 பேர் தங்களை வெட்டுக்கிளி மாதிரி சின்னதா உணர்ந்ததுனால அங்க இருந்தவங்கள ராட்சசர்கள் மாதிரி பார்த்தாங்க.
ஆமா.
ஆனா யோசுவாவும் காலேபும் தங்களை பலமானவங்களா உணர்ந்ததுனால அதே ஆளுங்களை ஜெயிக்கக்கூடியவங்களா பார்த்தாங்க. நாம் நமக்கு எப்படி இருக்கிறோமோ அப்படியே மற்றவர்களுக்கும் இருக்க முடியும்.
நாம நம்மளை எப்படி உணர்றோமோ அப்படித்தான் உலகத்தையும் பாக்குறோம்.
ஆமா. சுத்தமானவர்களுக்கு எல்லாம் சுத்தமா இருக்கும்னு சொல்றதும் இதை தான் காட்டுது. நம்ம உள்நிலை தான் நம்ம வெளி உலகத்தை தீர்மானிக்குது.
சரி, இந்த ஆழமான ஆய்வை நம்ம ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம். நெவில் கோடாரோட்ட எழுத்துக்கள்ல இருந்து நாம இன்னைக்கு எடுத்துக்கிட்ட முக்கியமான செய்தி என்னன்னா, உங்களுடைய உணர்வு நிலை, உங்களுடைய நான் இருக்கிறேங்கிற அந்த விழிப்புணர்வு தான் ஒரே அடிப்படை யதார்த்தம்.
உங்களுடைய கட்டுப்படுத்தப்பட்ட உணர்வு பூர்வமான கற்பனை தான் உங்க உலகத்தை உருவாக்குற அந்த படைப்பு சக்தி. பைபிள்ங்கிறது இந்த உண்மைகளை விளக்குற ஒரு உளவியல் நாடகம்.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த எழுத்துகள் சொல்ற கட்டமைப்பு இதுதான். நம்ம உள் உலகம், அதாவது நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், அனுமானங்கள், இதுதான் நம்ம வெளி உலகம், அதாவது சூழ்நிலைகள், நிகழ்வுகளை தீர்மானிக்குது. அதுக்கு முன்னாடியே இருக்கு.
இது தனிநபர் கையில பெரிய சக்தியை கொடுக்குது.
ஆமா, அதே சமயத்துல முழுமையான பொறுப்பையும் வைக்குது.
சரி, இந்த ஆய்வோட கடைசியில உங்களுக்காக ஒரு கேள்வி. இது நேரடியா அந்த எழுத்துக்கள்ல இல்லாம இருக்கலாம், ஆனா அதோட சாராம்சத்திலிருந்து வருது. கோடாரோட்டோட தத்துவப்படி உங்க இப்போதைய யதார்த்தம்ங்கிறது நீங்க முன்னாடி தொடர்ந்து கற்பனை செஞ்சதோட உணர்ந்ததோட விளைவுன்னா, நீங்க விரும்புற எதிர்காலத்தை உருவாக்க நீங்க இப்ப என்ன கற்பனை செய்ய ஆரம்பிப்பீங்க? எதை உண்மையா உணர ஆரம்பிப்பீங்க?
இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த சிந்தனைகளோட நெவில் கோடாராட்டோட போதனைகள் பத்தின இந்த விரிவான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு உங்களுக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.